المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بالأحساء.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وهو ولي الصالحين فلا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டல்களிலே எந்த இடத்திலும் தைரியமாக பின்பற்றக்கூடிய வழிகாட்டல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்றும், விடயங்களிலே கெட்டது மோசமானது மார்க்கத்தில் எவைகளெல்லாம் மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக புகுத்தப்பட்டவைகளோ அவைகள் என்றும், அவைகள் அனைத்தும் பிதுஅத்துக்கள், நூதன அனுஷ்டானங்கள், பிதுஅத்துக்கள் அனைத்துமே வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நாளை மறுமையில் ஒரு அடியானை நரகின் பக்கம் கொண்டு சேர்க்கும் என்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியை கூறியவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த நேர்களே, இன்றைய இந்த நேரத்திலே amalgal seyya thayakkam ean என்ற தலைப்பின் கீழ் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லித்தரக்கூடிய சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். அன்புக்குரிய நேர்களே, பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மூமின்களை பொறுத்தவரையிலே, அவன் இந்த உலகத்தில் வாழ்கின்ற வேளையில் நல்ல மக்கள் செய்ய வேண்டும் என்ற ஆசை அவனிடத்தில் இருக்கும். தொழ வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், அல்லாஹ்வை அதிக அதிகமாக ஞாபகிக்க வேண்டும் போன்ற ஆசைகள் ஒரு அடியானிடத்தில், ஒரு மூமினிடத்திலே, ஒரு முஸ்லிமிடத்திலே இருக்கும். ஆனால் அவன் அவனுக்கு குறைபாடாக ஒன்று இருக்கிறது. அது என்ன குறைபாடு என்று சொன்னால், அவன் திருந்தி வாழ வேண்டும் என்பதற்காக அடுத்த கணம் தொழுவான். உதாரணத்திற்கு லுகர் தொழுகையை தொழுதால் அவன் திருந்த வேண்டும், நல்ல மக்களை புரிய வேண்டும் என்பதற்காக லுகர் தொழுகையை தொழுவான். தொழுதுவிட்டு அடுத்த கணம் அசர் தொழுகையை தொழுதுவிட்டு மகரிபுடைய இஷாவுடைய நேரம் பார்த்தால் அவனை காணவில்லை, தொழுகை அவனுக்கு மறந்து செல்லுகின்றது. அது என்னவென்று பார்த்தால் அமல் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்கு இருக்கிறது, ஆசை அவனுக்கு இருக்கிறது. அதன் காரணமாக அடுத்த கணம் தொழக்கூடிய தொழுகைகளையும் தொழுகிறான். ஏன்னா எல்லா வணக்க வழிபாடுகளையும் அதிக அதிகமாக செய்கிறான். செய்த மறுகணம் அது அழிந்து போகிறது, செய்த மறுகணம் அது விடுபட்டு போகிறது. காரணம் என்னவென்று பார்த்தால் சரியான முறையில் அந்த அமட்களை செய்யவில்லை, சரியான எண்ணத்துடன் அந்த அமட்களை செய்யவில்லை என்று நமக்கு அறிந்து கொள்ளலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அமட்களை செய்து கொண்டு பாவங்களை எல்லாம் செய்து கொண்டிருப்பான் ஒரு அடியான். அவனுக்கு திருந்த வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அவனுக்கு திருந்தி பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொண்டு நல்ல மட்களை புரிய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது.
ஆனால் பாவத்தை விடுவான், விட்டு விட்டு மறுநாள் பார்த்தால் அதே பாவத்தையும் செய்வான். காரணம் என்ன தெரியுமா? சரியான அந்த அடிப்படையை புரிந்து கொள்ளவில்லை. அதாவது இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய, குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய வழிமுறைகளின் மூலமாக அந்த செயற்பாடுகளை நான் அமைத்துக் கொள்ளவில்லை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதாவது அமல் செய்ய தயக்கம் ஏன் என்ற அந்த அடிப்படையை குர்ஆன் சுன்னாவிலிருந்து உங்களுக்கு சொல்கிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு காரணமாக ஹதீஸ்களிலிருந்து எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். எங்களுக்கு அமல் செய்ய ஆர்வம் இருக்கிறது, பாவத்தை விட்டுவிட்டு சொர்க்கத்துக்குரிய அடியானாக மாற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஆனால் முடியாமல் போகிறது என்று ஏனென்று பார்த்தால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை புரட்டுங்கள். சஹீஹுல் புகாரியிலே அறுநூத்து நான் ஆறாயிரத்து நானூற்றி இருபத்தோராம் இலக்கத்தில் பதிவாக இருக்கிற ஒரு செய்தியை பார்க்கலாம். அதாவது ஒரு அடியான் இந்த உலகத்தில் பிறந்து ஒரு அடியான் வய வயது வயதில் கடந்து கொண்டிருக்கிறான். யக்புரு இப்னு ஆதம் வயக்புரு மாஹு இஸ்னான். அவனுடைய காலம் செல்ல செல்ல அவன் இந்த உலகத்தில் வாழ்கின்ற வேளையிலே, அவன் பெருசாகின்ற வேளையிலே, வயோதிபத்திற்கு செல்கின்ற வேளையில் அவனுடைய இரண்டு விடயம் அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். அவனுடன் இரண்டு விடயம் கூடிக்கொண்டுதான் இருக்கும். அதில் முதலாவது விடயமா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுப்புல் மால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பண ஆசை. வத்தூலுல் உமர், அடுத்த வந்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற ஆசை. பொதுவாக உலக மோகம், உலக ஆசைதான் காரணமாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலம் தமக்கு விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியிலே மூவாயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டாவது இலக்கத்தில் பதிவாயிருக்கிறது. தோழர்களே, மக்களே, நபிகளார் நபித்தோழர்களை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே, ஃபவல்லாஹி மல்ஃபக்ரா அக்ஷா அலைக்கும் வலாக்கின்னி அக்ஷா அலைக்கும் அன் துப்சத துன்யா அலைக்கும் கமா புசிதத் அலா மன்கான கபுலக்கும். அன்புக்குரிய தோழர்களே, நான் உங்களிடத்தில் எதை தெரியுமா பயப்படுகிறேன்? இந்த உலகம் உங்களுக்கு விளையாட்டாக காண்பிக்கப்படக்கூடாது. உங்களுக்கு முன்பு வாழ்ந்த சமுதாயம் இந்த உலகத்தில் மூழ்கி உலக ஆசையில் அதிகமாக ஆழ்ந்து போனதன் காரணமாக அழிக்கப்பட்டார்களே, அவ்வாறு நீங்கள் அழிக்கப்படுவதை நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களிடத்தில் உள்ள எங்களுடைய உள்ளங்களில் பதிவாக இருக்கிற உலக மோகம், எங்களிடத்தில் உள்ள உள்ளங்களில் பதிவாக இருக்கிற எண்ணங்களில் இருக்கக்கூடிய அந்த உலக ஆசைதான் எங்களை அமல் செய்வதை விட்டும் பின்வாங்க செய்கிறது. பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ன என்ற எண்ணம் இருக்கிறது, ஆனால் முடியாமல் போகிறது. காரணம் என்று பார்த்தால் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய உலக மோகம் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் எமக்கு விளங்கிக் கொள்ளலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆகையால் இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது, உலக மோகத்தில் மூழ்ந்து கொண்டிருந்தால் அவனுக்கு எப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படும் என்பதை சுருக்கமாக இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களின் மூலமாக உலக வாழ்க்கையை பற்றி நாம் அறிந்து கொள்வோமானால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதற்கு அழகான ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். திர்மிதியிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகின்ற வேளையில், ஒரு பிரயாணி, ஒரு பயணி ஒரு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறான். பயணித்துக் கொண்டிருக்கிற வேளையில் அவனுக்கு களைப்பு ஏற்படுகிறது, அவனுக்கு ஆறுதல் பெற வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. அதற்காக வேண்டி களைப்பாறுவதற்காக, களைப்பை நீக்கிக் கொள்வதற்காக அவன் ஒரு மரத்தடியில் அப்பாரி அப்படியே அமர்ந்து ஓய்வெடுக்கிறான். ஓய்வெடுத்து விட்டு களைப்பு அப்படியே ஆறியதன் பின்னால் அவன் அந்த பயணத்தை தொடங்குகிறான். அன்புக்குரிய தோழர்களே, சகோதரர்களே, அவன் தொட அவன் அந்த தங்கியிருக்கக்கூடிய கொஞ்ச நேரம் இருக்கிறது தானே, அவன் அந்த மரத்தடியில் ஓய்வெடுக்கக்கூடிய கொஞ்ச நேரம் இருக்கிறது தானே, அந்த நேரம்தான் அந்த நேரம்தான் உலக வாழ்க்கை என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட சொற்ப காலம் வாழ வந்திருக்கிற நாங்கள் ஏன் எங்கள் உலக ஆசையை நாங்கள் அப்படி எங்களுடைய உள்ளங்களில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்? மறுமையை மறந்து, மரணத்தை மறந்து, சுவர்க்கத்தை மறந்து, நரகத்தை மறந்து உலகத்தில் மூழ்கி கொண்டிருந்தால் எங்களுக்கு மறுமையின் விளைவு என்ன, மறுமையின் முடிவு என்ன என்பதை ஏன் மறந்து வாழ்கின்றோம் என்பதை கட்டாயம் நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருமறை குர்ஆன் சொல்கிறது, ஓமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். மனிதர்களே, இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்ட தெரியுமா? மனிதர்களை ஏமாற்றக்கூடியது, இந்த மனிதர்களை வைத்து பாசாங்கு செய்யக்கூடியது என்றெல்லாம் திருமறை குர்ஆன் இந்த உலக வாழ்க்கையை பற்றி அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள். இவனை அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அறிந்து இந்த உலகத்தில் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். சொற்ப காலம் வாழ வந்திருக்கிற நாங்கள் ஏன் எங்களுக்கு சொத்தாசை? சொற்ப காலம் வாழ வந்திருக்கிற நாங்கள் ஏன் எங்களுக்கு பட்டம் பதவிகளை பெற வேண்டும் என்ற ஆசை? சொத்துக்களை கட்டி மாட மாளிகைகளை கட்டி சேமித்து வைக்க வேண்டும் என்ற ஆசை ஏன் என்பதை கட்டாயம் கட்டாயம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுக்கு, சஹாபாக்களுக்கு உலகத்தை பற்றி படித்து கொடுக்கும் பொழுது, குர்ஆனை சொல்லிக் கொடுக்கும் வேளையில், ஹதீஸை சொல்லிக் கொடுக்கின்ற வேளையிலே அந்த நபிகளாருடைய உள் நபித்தோழர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் மாறின. நபித்தோழர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் சொர்க்கத்தை இலக்காக வைத்து வாழக்கூடிய உள்ளங்களாக மாறின. நபித்தோழர்களுடைய வாழ்க்கையெல்லாம் உலகத்தை மறந்து மறுமைதான், சுவர்க்கம்தான், நாளை மறுமையில் வெற்றிதான் என்ற அடிப்படையில் உலக மோகத்தை தகர்த்தெறிந்து விட்டு வாழ பழகினார்கள். அப்படிப்பட்ட சில செய்திகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் சில திண்ணை தோழர்கள் காணப்பட்டார்கள். பொதுவாக திண்ணை தோழர்கள் எப்படிப்பட்டவர் என்றால், ஹிஜ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற தோழர்கள். அவர்களுக்கு குடும்பங்கள்லாம் விட்டுவிட்டு, இஸ்லாத்திற்காக குடும்பத்தை விட்டு, சொத்துக்களை விட்டு, ஊரை விட்டு நபிகளாருடன் வந்து சேர்ந்த தோழர்கள் திண்ணை தோழர்கள். அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே தங்கி இருப்பார்கள். அவருக்கு குடும்பம் கிடையாது. அவர்கள் பகல் உணவை உண்டால் இரவு உணவுக்கு உத்தரவாதம் கிடையாது.
இரவு உணவு உண்ட நாளை காலை உணவு கிடைக்குமா கிடைக்காதா என்ற உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஏனென்றால் மஸ்ஜித் நபவிக்கு யாராவது உணவு கொடுத்தால், மஸ்ஜித் நபவி பள்ளிக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து யாராவது உணவை கொடுத்தால் அந்த தோழர்களுக்கு பகிர்ந்தளிப்பார்கள். அப்பொழுது அவர் உண்ணு அவர்கள் உண்ணுவார்கள். சாப்பாடு கிடைக்காவிட்டால், யாராவது கொண்டு தராவிட்டால் அவர்கள் உண்ண மாட்டார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி வாழ்ந்த திண்ணை தோழர்கள் ஒருவரை அழைத்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை அழைத்து, தோழரே, இப்படி நீ மார்க்கத்தை படிக்க கஷ்டப்படுகிறாய், ஒரு திண்ணை தோழராக இருக்கிறாய், உனக்கு நீ உனக்கு ஏதாவது ஆசை இருக்கிறதா, உனக்கு ஏதாவது வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா, இப்படிப்பட்ட விடயங்கள் உனக்கு தேவை என்ற ஆசை இருக்கிறதா என்று கேட்டார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி ஏதாவது இருந்தால் என்னிடத்தில் கேள், நான் இறைவனிடத்தில் கேட்டு பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உதாரணத்திற்கு சொல்கிறேன், நாங்கள் எல்லாம் சொகுசாக வாழ்கிறோம். அல்லாஹ் தந்த சொத்துக்களை அல் ரிஸ்கை நாங்கள் அனுபவித்து வாழ்கிறோம். உதாரணத்திற்கு ஒருவர் வந்து உன் உதாரணத்துக்கு இந்த உலகத்தில் ஒருவர் வந்து உன்னிடத்திலே நீ எதையாவது கேள், நான் சத்தியமாக இறைவனிடத்தில் கேட்டு பெற்றுத்தரேன் என்று கேட்டால் நாங்கள் பட்டியலிடுவோம். ஒரு வாகனம் எங்களுக்கு இருந்தால் ரெண்டு வாகனம் கிடைக்க துவா கேள், ஒரு ஒரு மா ஒரு வீடு எங்களுக்கு இருந்தால் ரெண்டு மாடி வீடு வேணும் என்ற ஆசையில் பட்டியலே எடுத்துக்கொண்டு போவோம். முடியாது தோழர்களே. ஆனால் குடும்பங்கள் இல்லாத அந்த திண்ணை தோழர், சொத்துக்கள் இல்லாத அந்த திண்ணை தோழர், இரவு உண்டால் நாளை காலை உணவு கிடைக்குமா கிடைக்காதா என்று உறுதியாக சொல்ல முடியாத அந்த திண்ணை தோழர் கேட்ட விடயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இந்த உலகத்தில் சொத்துக்கள் தேவையில்லை, குடும்பம் தேவையில்லை, வேறு இந்த உலகத்தில் ஒன்றுமே எனக்கு தேவையில்லை, ஒன்றை கேட்கிறேன் பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னார்கள். ஆக்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம் தோழரே கேளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த நபி தோழர் கேட்ட விடயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, முராஃபகத்துக ஃபில் ஜன்னா, இந்த நேரத்தில் நான் உங்களுடன் எப்படி ஒன்றாக இருக்கிறேனோ, உங்களுடன் எப்படி நான் ஒன்றாக சேர்ந்து இருக்கிறேனோ, அதே போன்று நாளை மறுமையிலே, அதே போன்று நாளை சுவர்க்கத்திலே ஒன்றாக இருக்க துஆ கேளுங்கள் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய தோழர்களே, எப்படி சிந்தனை, எப்படி யோசித்தார்கள் அந்த நபி தோழர்கள். இந்த உலகத்தை மறந்து விட்டார்கள். இந்த உலக உலக மோகம் என்று என்பது அவரிடத்தில் கிடையாது. மறுமையை இலக்காக வைத்து வாழ்ந்தார்கள் அந்த தோழர்கள். அதனால் தான் இப்படி கேட்க சொன்னார்கள், இப்படி துஆ கேளுங்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று சொன்னார்கள். ஆக்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அந்த நபி தோழரை பார்த்து, நபி தோழரே, உனக்கு அதுவும் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் நீ நாளை மறுமையில் என்னுடன் சுவர்க்கத்தில் ஒன்றாக இருப்பாய், வேறு ஏதாவது தேவை உனக்கு இருக்கிறதா என்று கேட்டு கேட்டார்கள். அதற்கு அந்த நபித்தோழர் இரண்டாவது முறையாகும், அல்லாஹ்வின் தூதர், எனக்கு ஒன்றும் தேவையில்லை, சொத்துக்கள் தேவையில்லை, செல்வம் தேவையில்லை, நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உங்களுடன் ஒன்றாக இருக்க வேண்டும், இதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள், இது மட்டும் எனக்கு போதும் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு உலகத்தை மறந்து உலகத்தை மறந்து உலக மோகத்தை எல்லாம் தகர்த்தெறிந்து சொர்க்கத்தை இலக்காக வைத்து வாழ்ந்தார்கள் அந்த நபி தோழர்கள். அதே போன்று இன்னும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மஸ்ஜித் நபியில் இருக்கிற வேளையில் ஒரு பெண் வந்தாள். ஒரு பெண் வந்து அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நோய் இருக்கிறது, கடுமையான ஒரு தீராத ஒரு நோய் இருக்கிறது, அந்த நோய் குணமாகுவதற்காக நீங்கள் துஆ கேளுங்களே என்று சொன்னார்கள். அதற்கு அந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்ன நோய், என்ன நோய் என்று கேட்டார்கள். அதுக்கு அந்த பெண் சொன்னால், வலிப்பு என்று வலிப்பு போன்ற ஒரு நோய் இருக்கிறது, அப்படி நான் சில சில வேளை கீழே விழுந்து விடுகிறேன், எனக்கு வலிப்பு ஏற்படுகிறது, இப்படிப்பட்ட ஒரு ஒரு பயங்கரமான ஒரு நோயினால் நான் பாதிக்கப்பட்டு வருகிறேன், அந்த நோய் குணமாகுவதற்காக துஆ கேளுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே, நீ இந்த நோயுடன் இந்த உலகத்தில் அப்படியே வாழ்ந்தால், இந்த இந்த நோய் குணமாகாமல் இந்த நோய் அனுபவித்து இந்த உலகத்தில் நீ அப்படியே வாழ்ந்து மரணித்தால் நாளை உனக்கு சுவர்க்கம் கிடைக்க துஆ செய்யவா என்று கேட்டார்கள். இந்த நோயுடன் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்து நாளை மறுமையில் உனக்கு சுவர்க்கம் கிடைக்க துஆ செய்யவா என்று சொன்னார்கள். அதுக்கு அந்த பெண் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? ஈமானிய உணர்வுடன் வாழ்ந்த அந்த பெண், உலக இன்பத்தை மோகத்தை மறந்து வாழ்ந்த அந்த பெண், சுவர்க்கத்தை இலக்காக வைத்து வாழ்ந்த அந்த பெண் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள், இந்த நோயுடன் நான் இந்த உலகத்தில் அப்படியே வாழ்ந்து மரணிக்கிறேன் என்று சொன்னார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். மீண்டும் ஒரு முறை அந்த பெண் என்ன தெரியுமா சொன்னால், நபிகளாரை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இந்த நோய் ஏற்படுகின்ற வேளையில் அப்படி நான் கீழே விழுகிறேன், கீழே விழுகின்ற வேளையிலே என்னுடைய ஆடை அங்கும் இங்குமாக கலந்து அசைகிறது, அதனால் என்னுடைய மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகளை மற்ற மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், என்னுடைய மானம் அப்படியே செல்லுகிறது, அதன் காரணமாக அப்படி ஆடை அசையாமல் இருக்க நீங்கள் துஆ கேட்பீங்களா என்று சொன்னார்கள். அதற்கு நபிகளார் துஆ கேட்டார்கள். அன்புக்குரிய தோழர்களே, சிந்திக்க வேண்டிய விடயம் இதுதான். அதாவது எங்களுக்கு நோய் ஏற்பட்டால், உதாரணத்திற்கு ஒரு காய்ச்சல் ஏற்பட்டால், உதாரணத்திற்கு ஒரு தலைவலி ஏற்பட்டால், அடுத்த கணம் நாங்கள் வைத்தியரிடம் செல்வோம், நோய் குணமாக வேண்டும், அல்லது ஒரு மாத்திரை எடுத்து பருவோம், நோய் குணமாக வேண்டும். ஆனால் அந்த பெண்ணுக்கு தீராத ஒரு நோய் இருந்தும் கூட அந்த தீராத நோய் குணமாக வேண்டும் என்று ஆசைப்படவில்லை, இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. நாளை மறுமையில் சுவர்க்கம் கிடைக்கிறதா என்ற அந்த பதிலுக்கு, அந்த கேள்விக்கு பதில் கிடைத்த உடனே அடுத்த கணம் கட்டுப்பட்டார்கள். உலக இன்பத்தை எல்லாம் வீசி விட்டார்கள். எப்படி வாழ்ந்தார்கள் அந்த நபி தோழர்கள்? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அவர்கள் இப்படி உலகத்தை மறந்து மறுமை இலக்காக வைத்து சுவர்க்கத்தை இலக்காக வைத்து வாழ்ந்ததன் காரணமாகத்தான் அவர்கள் அமட்களில் ஆர்வமாக இருந்தார்கள். அந்த நபித்தோழர்கள் அமட்களை அதிக அதிகமாக செய்தார்கள். அதிகமாக செய்வது மாத்திரமில்லாமல் தொடர்ந்து நிலையாக செய்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்று இன்னும் சில செய்திகளை சொல்கிறேன். உலகத்தை மறந்து வாழ்ந்த அந்த நபித்தோழர்களுடைய வரலாறுகளை கட்டாய நாங்கள் படிக்க வேண்டும்.
அவ அவற்றை அவர் எங்களுடைய வாழ்க்கையை இணைத்து சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் பொழுதுதான் நானும் மனிதன், அவரும் மனிதர் தானே, எனக்கு இருக்கிற அதே அதே கண்கள், அதே கரங்கள், அதே கால்கள் தானே அவர்களுக்கும் இருக்கின்றன. ஏன் நாங்கள் இப்படி வாழ்கிறோம், அவர்கள் அப்படி வாழ்கிறார்கள்? ஏன் நம்முடைய வாழ்க்கைக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை பற்றி சிந்தித்துக் கொள்ளலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு நபித்தோழர் இருந்தார். ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். அந்த நபித்தோழர்களை பொறுத்தவரையிலே அந்த நபித்தோழர் இஸ்லாத்தை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்ட ஒரு நபித்தோழர். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய மார்க்கத்தை மக்களுக்கு எத்தி வைக்கின்ற வேளையில் ஆரம்ப காலத்தில் கடுமையாக துன்பத்துக்கு உட்படுத்தப்பட்டார்கள். கடுமையாக சோதனை கடுமையான சோதனைக்கு முகம் கொடுத்தார்கள். அந்த காலத்தில் சோதனைக்கு முகம் கொடுத்த மார்க்கத்தில் உறுதியாக இருந்த நபித்தோழர் தான் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். அவர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்கிறார். வாழ்ந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய காலத்தில் வாழ்கிறார். அந்த காலம் சென்ற பின்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவருடைய காலத்திலும் வாழ்கிறார். அந்த காலத்தில் வாழ்கின்ற வேளையில் மஸ்ஜிது நபவியிலே சில தோழர்கள், சஹாபா தோழர்கள் அப்படியே கூட்டாக அமர்ந்து கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன கதைக்கின்ற என்று பார்த்தால் மக்காவில் நடக்க அந்த ஆரம்ப காலத்தில் செய்த தியாகங்களை கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்காவில் இஸ்லாம் தூய மார்க்கம் எத்தி வைக்கப்பட்ட நேரத்தில் கஷ்டப்பட்ட சோதனைகள், முகம் கொடுத்த துன்பங்களை பற்றி அவர்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த நபித்தோழர் மஸ்ஜித் நபவிக்கு ஓரப்புறமாக அப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அமர்ந்து கொண்டிருக்கிற வேளையில் அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு வந்து, ஹப்பாபே, ஏன் நீ அப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறாய், ஒதுக்குப்புறமாக இருக்கிறாய்? இந்த நபித்தோழர்கள் எல்லாம் அவர்கள் செய்த தியாகங்களை கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நீ ஏன் ஒதுங்கி இருக்கிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு ஹப்பாபை அழைத்த ஹப்பாப் சொன்னார், அமீருல் முஃமினீனே, உமர் இப்னு கத்தாப் அவர்களே, நாங்கள் இந்த விஷயத்தில் நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோம், எனக்கு இப்படிப்பட்ட கதை கதைக்க தேவையில்லை என்று சொன்னார்கள். அதற்கு உமர் அவர்களை அழைத்து, ஹப்பாபே, நீ இந்த இஸ்லாத்துக்காக செய்த தியாகம் ஒன்றை சொல்லிக்காட்டு, நபிகளாருடன் வாழ்கின்ற வேளையில் இந்த இஸ்லாத்துக்காக செய்த தியாகம் ஒன்றை சொல்லிக்காட்டு என்று சொன்னார்கள். அதற்கு மீண்டும் அந்த நபித்தோழர் முடியாது என்று சொன்னார்கள். அடுத்த கணம் உமர் அலி அவர்கள், ஹப்பாபே, உனக்கு நான் அரச கட்டளை விதிக்கிறேன், அமீருல் முஃமினீன் உமர் செல்கிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு கட்டுப்பட்டு, அரச கட்டளைக்கு கட்டுப்பட்டு அந்த நபித்தோழர் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? மக்களே, தோழர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நான் ஒரு கொல்லனாக இருந்தேன். இரும்பை உருக்கக்கூடிய ஒரு கொல்லன், வேலை பார்க்கக்கூடிய ஒரு கொல்லன் கொல்லனாக இருந்தேன். அந்த நேரத்தில் இஸ்லாம் எனக்கு என்னுடைய செவிக்கு எட்டியது. நான் இஸ்லாத்துக்கு கட்டுப்பட்டேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்.
அதன் அடிப்படையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக என்னுடைய எஜமான், என்னுடைய முதலாளி எனக்கு வேதனை செய்ய ஆரம்பித்தார். நீ இஸ்லாத்தை விடு, நீ ஏற்ற இறைவனை விடு, அப்படி விட்டால் தான் உனக்கு நிம்மதியாக வாழலாம், இல்லாவிட்டால் நான் உன்னை தண்டிப்பேன் என்று சொன்னார்கள். நான் விடவில்லை. நான் இந்த ஏற்ற கொள்கையில் உறுதியாக இருந்தேன். நபிகளார் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற அடிப்படை கோட்பாடில், இறைவன் ஒருவன் என்ற ஓரிரை கோட்பாடில் உறுதியாக இருந்தேன். இஸ்லாத்தை விடவில்லை. அவர்கள் எனக்கு சோதிக்க ஆரம்பித்தார்கள், என்னை துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். எப்படிப்பட்ட வேதனை தெரியுமா? நான் இரும்பை உருக்கி கொண்டிருக்கிற வேளையில் அப்படியே நெருப்பும் இரும்பும் அப்படியே கலந்து, இரும்பு அப்படியே நெரு நெருப்பு இரும்பை உருக்கி கொண்டிருக்கிற வேளையில் அவர்கள் அந்த நேரத்தில் என்னை படுக்க வைத்தார்கள். என்னை அதற்கு மேலால் ஏற்றினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த நெருப்பு என்னுடைய என்னுடைய உடம்பை அப்படியே கருக வைத்து, என்னுடைய மாமிசம் கரைந்து, என்னுடைய இரத்தம் கரைந்து, என்னுடைய இரத்தம் என்னுடைய மாமிச மாமிசம் திரவமாக மாறி, அப்ப அந்த திரவம் தான் அந்த நெருப்பை அணைத்தது. அந்த அளவுக்கு நான் சோதிக்கப்பட்டேன். இதோ இருக்கிறது ஆதாரம் என்று உடம்பினுடைய ஒரு பகுதியை எடுத்து காட்டினார்கள். தோழர்களுக்கு காட்டினார்கள், ஆடை அகற்றி காட்டினார்கள். உடம்பினுடைய அரைவாசி பகுதியை காணவில்லை. இது இஸ்லாத்துக்காக செய்த தியாகம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஏன் அவர்கள் இப்படிப்பட்ட தியாகங்களுக்கு முகம் கொடுத்தார்கள்? கொள்ளை அடித்தார்களா? களவு எடுத்தார்களா? மற்றவர்களுக்கு அநியாயம் செய்தார்களா? ஒன்றுமே செய்யவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அதற்காக துன்புறுத்தப்பட்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்களுக்கு முடிந்திருக்கும் இஸ்லாத்தை விட்டுவிட்டு உலகத்தில் நிம்மதியாக வாழ, அவர்களுக்கு முடிந்திருக்கும் இஸ்லாத்தை விட்டுவிட்டு ஓரிர கொள்கையை மறுத்துவிட்டு உலகத்தில் நிம்மதியாக வாழ, உலக மோகத்தை அனுபவித்து உலக இன்பத்துக்கு சொந்தக்காரனாக மாற அவருக்கு முடிந்திருக்கும். ஆனால் செய்யவில்லை. ஏனென்றால் உலக மோகத்தை விட்டுவிட்டார்கள். மறுமைக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டார்கள். அதனால் தான் அவர்கள் அந்த நபி தோழர்கள், சஹாபா தோழர்கள் அமட்களில் ஆர்வமாக இருந்தார்கள். பாவங்கள் என்று வந்துவிட்டால், குர்ஆனும் சுன்னாவும் இது பாவம் என்று சொல்லிவிட்டால் அடுத்த கணம் நிப்பாட்டி விடுவார்கள், தவிர்ந்து கொள்வார்கள். நன்மை என்று ஒன்றை காட்டி தந்து விட்டால் விரைந்து விரைந்து செய்வார்கள். உதாரணத்திற்கு ஒரு ஒரு நபிகளாருடைய செய்தியை சொல்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, தஹப அஹ்லுத் துசூரி பில் உஜூர், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சில திண்ணை தோல் சில நபித்தோழர்கள் வந்து, ஏழை நபித்தோழர்கள் வந்து சதக்கா ஜகாத் போன்ற கடமை விதியாக்கப்பட்ட பின்னால் பணக்கார நபித்தோழர்கள், செல்வந்த நபித்தோழர்கள் சதக்கா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், சொத்துக்களை வாரி வாரி தர்மம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளாக இருந்த சில நபித்தோழர்கள் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் தூதரே, செல்வந்த நபித்தோழர்கள் செல்வந்தர்கள் சொத்துக்களின் மூலமாக நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு சொத்தில்லை அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு தர்மம் செய்ய முடியாது அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது, ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அமல் செய்ய ஆர்வம் காணப்பட்டது. அமல் செய்ய ஆர்வம் அவரிடத்தில் இருந்தது. உடனே வந்து கேட்டார்கள் நபிகளிடத்தில், ஏதாவது அமல் இருந்தால் சொல்லித்தாருங்கள். பணக்கார தோழர்கள் தர்மம் செய்கிறார்கள், எங்களுக்கு முடியாமல் இருக்கிறது. அவர்கள் ஜக்காத் கொடுக்கிறார்கள், எங்களுக்கு ஜக்காத் கொடுக்க சொத்தில்லை, நாங்கள் என்ன செய்ய யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். அதுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு ஒரு முறை ஒன்று சொல்லிக் கொடுத்தார்கள். நீங்கள் நீங்கள் தொழுகை முடிந்த பின்னால் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அதாவது அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு தடவை சொல்லி அதை நூறை பூர்த்தியாகுவதற்காக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்படி நீங்கள் செய்தால் அந்த நன்மைக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்று சொன்னார்கள். சில காலம் கழிகிறது, சில காலம் செல்கிறது. இந்த ஏழை நபித்தோழர்கள் செய்கின்ற அமட்களை பணக்கார நபித்தோழர்களும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் தர்மம் செய்கிறார்கள், ஜக்காத்தும் கொடுக்கிறார்கள். இந்த திக்கரையும் இந்த அமட்களையும் அவர்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். மீண்டும் நபிகளிடத்தில் வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, பணக்கார நபித்தோழர்கள் இதையும் செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்களை விட அவர்கள் அதிக அதிகமாக நன்மை செய்கிறார்கள், அதிக அதிகமாக அமல் செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் என்ன செய்ய என்று கேட்டார்கள். அதற்கு நபிகளார் சொன்னார்கள், அது அல்லாஹ் சிலருக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு, அது அல்லாஹ் சில சிலருக்கு கொடுக்கக்கூடிய அருட்கொடை என்று சொன்னார்கள். அதற்காக நீங்கள் வருந்த வேண்டாம், உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய அமட்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த நபித்தோழர்கள் உலகத்தை மறந்து மறுமை இலக்காக வைத்து வாழ்ந்ததன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட அமல் செய்ய ஆர்வம் அவரிடத்தில் காணப்பட்டன. அப்படிப்பட்ட ஆர்வம் எங்களிடத்தில் இல்லாவிட்டால், அப்படிப்பட்ட அமட்கள் ஆர்வம் ஆசை எங்களிடத்தில் இல்லாவிட்டால் அதற்கான ஒரு குறைபாடு என்னவென்றால் எங்களுடைய உள்ளங்களில் உலக மோகம் இருக்கும், மறுமையை மறந்து விட்டது என்ற அந்த அடிப்படை இருக்கும். அந்த இரண்டையும் சரி செய்து விட்டால் உலக மோகத்தை தகர்த்தெறிந்து விட்டு நான் உலகத்தில் வாழ வந்தவன் அல்ல, நான் மறுமைக்கு சொந்தக்காரன், நான் சுவர்க்கத்தை இலக்காக வைத்து வாழ வந்தவன் என்ற எண்ணத்தை அடிப்படையாக எங்களுடைய உள்ளங்களில் பதிய வைத்துக் கொண்டால் சரியாக அமல் செய்யக்கூடிய மக்களாக நம்மால் மாறிக்கொள்ளலாம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட சில செய்திகளை படித்து எங்களுடைய வாழ்க்கையும் நாங்கள் சீர்திருத்த வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் கழித்து கழித்திருக்கின்ற வேளையில் உலகமா மறுமையா என்று பார்த்தால், குருவானா குடும்ப உறவா என்று பார்த்தால், சத்தியமா அசத்தியமா என்று பார்த்தால், மறுமைக்கு சொந்தக்காரராக எப்படிப்பட்ட கூற்றுக்கள் எல்லாம் மாறுமோ அதன் பக்கம்தான் நாங்கள் செல்ல வேண்டும். உலகத்தை உலகத்தில் வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க அனுபவிக்க கூடாது என்று நான் இந்த நேரத்தில் சொல்லவில்லை. அனுபவிக்க வேண்டும், ஆனால் மறுமையை மறக்கக்கூடாது. உலக இன்பத்தில் ஆழமாக மூழ்கிவிடக்கூடாது. உலகம்தான் வாழ்க்கை, பட்டம் பதவிதான் வாழ்க்கை, சொத்துக்கள் தான் எங்களுடைய இலக்கு என்ற அடிப்படையில் வாழாமல் உலகத்தை ஒரு பக்கம் வைத்துவிட்டு அதிகமாக மறுமை இலக்கு சிந்தனையை வைத்து சொர்க்கத்தை இலக்காக வைத்து வாழக்கூடியவர்களாக வாழ்ந்தால் எங்களுக்கு அமல் செய்ய தயக்கம் வராது. அமல் செய்ய எங்களுக்கு அதிக அதிகமாக ஆர்வம் ஏற்படும். பாவங்கள் என்று வந்துவிட்டால் அடுத்த கணம் நிறுத்தக்கூடிய, தவிர்ந்து கொள்ளக்கூடிய மக்களாக எனக்கும் உங்களுக்கும் மாறிக்கொள்ளலாம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி வாழ்ந்து நல்ல அடியார்களாக வாழ்ந்து அமட்கள் அதிக அதிகமாக ஆர்வம் காட்டி அதிக அதிகமாக நல்ல மட்களை புரிந்து சொர்க்கத்துக்கு சொந்தக்கார அடியார்களாக மாற வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.